கோடை காலங்கள்ல பெண்கள் மிகவும் கவனமா இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்துல பல்வேறு விதமான தொற்றுக்கள் பெண்களுக்கு ஏற்படுது. குறிப்பா பெண்களுக்கு உடல்ல நீர்ச்சத்து குறையும் பொழுது பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுது. கோடை காலங்கள்ல பெண்களை பாதிக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் ஒன்று ஈஸ்ட் தொற்று. குறிப்பா ஆண்களை விட பெண்களுக்கு அதிக வியர்வை வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் கோடை காலத்துல அதிகம் இருக்கும். இதனால உடல்ல மறைவா இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த ஈஸ்ட் தொற்று பெண்களுக்கு அதிகமா ஏற்படும். இது அந்தரங்க பகுதிகளில் எரிச்சலையும் அரிப்பையும் ஏற்படுத்தும். அதிகமா ஈரமா இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த பூஞ்சை தொற்றும் அதிக அளவுல இருக்கும். இது பெண் உறுப்புல அரிப்பை ஏற்படுத்தும், எரிச்சலை ஏற்படுத்தும். பெண் உறுப்புல வரக்கூடிய நோய்கள் எல்லா காலங்களிலையும் வரக்கூடியது என்றாலும் கோடை காலத்துல இதோட தாக்கம் இன்னும் அதிகமா இருக்கும். கோடை காலத்துல உடல்ல ஏற்படக்கூடிய அதிக வெப்பத்தை சமன் செய்ய வியர்வையை உண்டு பண்ணும். இந்த நேரத்துல பெண்களுடைய அந்தரங்க பகுதியில சூடான ஈரப்பதமான சூழல் பாக்டீரியா மற்றும் ஈஸ்ட் வளர்ச்சியை அதிகரிக்குது. இது தொற்று நோய்களுக்கு காரணமாகுது. அதுபோல கோடை காலங்கள்ல ஏரிகள், நீச்சல் குளங்கள்ல நீந்துபவர்களுக்கு பிற நுண்ணுயிரி பாதிப்புகளும் அதிக அளவுல ஏற்படும். பெண்களுக்கு இது கொஞ்சம் அதிகமா இருக்கும். பொதுவா கோடை காலங்கள்ல பெண்கள் உடை விஷயத்திலையும் கவனமா இருக்க வேண்டும். உள்ளாடைகளை அணியும் பொழுது பருத்தியிலான உள்ளாடைகளை அணிய வேண்டும். குறிப்பா நிறமற்ற வெள்ளை ஆடைகளை அணிவது நல்லது. ஏனென்றால் இதுல எரிச்சலூட்டக்கூடிய, அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய சாயங்கள் இருக்காது. நிறமற்ற வெள்ளை பருத்தி உள்ளாடைகள் ஈரப்பதத்தை அதிகரிக்காம தடுக்கும் எனவும் சொல்லப்படுது. காற்றை அனுமதிக்கக்கூடிய லகுவான ஆடைகளை தேர்வு செய்து அணிய வேண்டும். நைலான், சிந்தட்டிக் போன்ற ஆடைகளை தவிர்ப்பது நல்லது. கோடை காலங்கள்ல உள்ளாடை ஈரமானால் உடனடியாக இதை மாற்றுவது நல்லது. இல்லை என்றால் இது தொற்றை அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. வியர்வையை உறிஞ்சும் ஆடையாக இருந்தால் கூட உள்ளாடை ஈரம் என தெரிந்தால் உடனடியாக பெண்கள் மாற்றுவது நல்லது. அதுபோல உடற்பயிற்சி செய்தவுடன் வியர்வையால் உள்ளாடை ஈரமாகும். உடற்பயிற்சி பழக்கம் இல்லாதவர்களாக இருந்தாலும் கடுமையான வேலைகளை செய்யும் பொழுது வியர்வை ஏற்பட்டால் உடனடியாக உள்ளாடையை மாற்ற வேண்டும். பெண்கள் கோடைகாலங்களில் அந்தரங்க பகுதிகளை சுத்தமாக உலர்வாக வைத்திருக்க வேண்டும் என ஆரோக்கிய வல்லுநர்கள் சொல்கிறார்கள். அதுபோல எரிச்சலூட்டக்கூடிய வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதையும் தவிர்க்க வேண்டும் என சொல்கிறார்கள். கோடை காலங்களில் மாதவிடாய் ஏற்படும் பொழுது பெண்கள் இன்னும் சுகாதாரத்தில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும் எனவும் சொல்கிறார்கள். சரியான இடைவெளியில நாப்கின் மாற்றுவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சோப்பு, வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். உடலில் தேய்க்கும் வாசனை திரவியங்களை அதிகம் பயன்படுத்தக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய ரசாயனம் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கோடை காலங்களில் பெண்கள் நல்ல ஆரோக்கியமான உணவுகளையும் தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். அதுபோல அதிக அளவு தண்ணீரை குடிக்க வேண்டும். பழங்கள், நீர்ச்சத்து மிக்க காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதுபோல பெண்களுக்கு இரவு தூக்கமும் ஆரோக்கியத்துடன் சம்பந்தப்பட்டது. அதனால் கோடை காலங்களில் சரியான நேரத்தில் தூங்கி எழுவது நல்லது. இரவில் தூங்க பயன்படுத்தும் போர்வைகள், தலையணை உறைகளை அடிக்கடி மாற்றுவது நல்லது. இது ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பாக்கும். கோடை காலங்களில் அரிப்பு, எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டால் மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெற்று அதற்கான மருந்துகளை முறையாக எடுத்துக்கொள்வது பிரச்சனைகளை அதிகரிக்காமல் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். அதனால் கோடை காலத்துல எப்போதுமே பெண்கள் தங்களுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனத்தை செலுத்தி தொற்றுக்கள், நோய் பிரச்சனைகள் ஏற்படாம ஆரோக்கியமா இருப்பது சிறந்தது.